இந்த விஜயதசமி உங்கள் செல்வம் பெருகட்டும்.
இந்த விஜயதசமி முதல் செல்வம் பெருகி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகட்டும்.
இந்த விஜயதசமி உங்கள் செல்வம் பெருகட்டும்.
இந்த விஜயதசமி முதல் செல்வம் பெருகி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகட்டும்.
இந்த விஜயதசமி உங்கள் செல்வம் பெருகட்டும்.
இந்த விஜயதசமி முதல் செல்வம் பெருகி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகட்டும்.
இந்த விஜயதசமி உங்கள் செல்வம் பெருகட்டும்.
இந்த விஜயதசமி முதல் செல்வம் பெருகி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகட்டும்.
இந்த விஜயதசமி உங்கள் செல்வம் பெருகட்டும்.
இந்த விஜயதசமி முதல் செல்வம் பெருகி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகட்டும்.